சரண், நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்னு உனக்கு தெரியுதா?
எல்லாம் எனக்கு தெரியுது. நீ முதல் அமைதியாயிரு. நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில சொல்லு.
என்ன பதில சொல்லணும்? முத கையை விடு, யாராவது பாத்திர போறாங்க. நீ பாட்டுக்கு கையை பிடிச்சி இழுத்து இங்க தனியா கூட்டிட்டு வந்துட்ட. அங்க எல்லாரும் என்னைய தேடுவாங்கல்ல. அப்புறம் எங்க போனா என்னன்னு கேட்டாங்கன்னா நான் என்ன பதில் சொல்லுவேன்? ஏன் இப்படி பண்ற?
இங்க பாரு, நான் உன்னை அமைதியா இருக்க சொன்னேன். நான் கேட்கறதுக்கு மட்டும் முதல் பதில சொல்லு. ஆமா, நீங்களாம் எப்ப சென்னைக்கு வந்தீங்க? என்கிட்ட நீ ஒரு வார்த்தை கூட சொல்லல. செல்ல வேற பிளாக் பண்ணி வச்சுக்கிட்ட. உனக்கு கால் பண்ணா பிளாக் லிஸ்ட்ல இருக்கு, வர மாட்டேங்குது. வாட்ஸ்அப் பண்ணாலும் மெசேஜ் டெக்ஸ்ட் பண்ணாலும் அதுவும் பிளாக்ல இருக்குது. என்னதான் கதை? எதுக்கு பிளாக் பண்ணனே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன் பைத்தியக்கார மாதிரி. முதல் அதுக்கு பதில் சொல்லு.
நான் எதுக்கு உனக்கு பதில் சொல்லணும்? எனக்கு பேச பிடிக்கல, அதனால பிளாக் பண்ணேன். நீ மட்டும் என்ன சென்னைக்கு வரேன்னு எதுவும் என்கிட்ட சொன்னியா என்ன? உங்க அத்தை பொண்ணு கூட தானே நல்லா ஊர் சவாரிக்கிட்டு இருக்க. அதுதானே உங்க அத்தை பொண்ணு.
இங்க பாரு, பேச்ச மாத்தாத. லாஸ்டா பேசும்போது கூட நீ சொல்லவே இல்லை சென்னைக்கு வரேன்னு எதுவும். நேரா பிளாக் பண்ணி வச்சுக்கிட்ட. நான் குமாரை விட்டு வேற அன்பிளாக் பண்ண சொன்னேன். அப்ப நீ ஒரே ஒரு கால் பண்ணி வீட்டுல எல்லாரும் இருக்காங்க பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்ட. இப்ப பார்த்தா நீங்க சென்னையில இருக்க. என்ன கதை என்னன்னு ஒன்னும் சொல்ல மாட்டீங்க.
நாங்க எல்லாம் டூருக்கு சுத்தி பார்க்க வந்தோம்.
ஓஹோ, சுத்தி பார்க்க வந்தீங்களா மேடம்? சரி, உன் போனை எடு முத.
எதுக்கு?
போனை முத கொடு, அன்பிளாக் பண்ணட்டும். என் நம்பர் எல்லாம் அன்பிளாக் பண்ணி வச்சிருக்கல, அதெல்லாம் அன்பிளாக் பண்ண வேண்டாமா?
இங்க பாரு சரண், தயவு செய்து இங்கிருந்து போயிரு. யாராவது பார்த்தாங்கன்னா மாட்டிக்கிடுவேன். அப்புறம் எங்கள் அம்மாக்கு உன்னைய நல்லா தெரியும். அப்புறம் என்ன ஏதுன்னு கேட்டாங்கன்னா வேற நீ என்னத்தையாவது உளறிட்டேன்னா போச்சு.
என்ன நீ எப்பயும் வழக்கம் போல ஃப்ரெண்டுன்னு தானே சொல்லுவ, அப்படியே சொல்லு.
இங்கே பாரு, நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன். நான் உங்ககிட்ட காலேஜ்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் பேசுவேன், அதுக்கடையில் பேச மாட்டேன்னு.
அதான் ஏங்க காலேஜ் முடிச்ச அப்புறம் பேசுறதுக்கு இப்ப இருந்து பேசிட்டு பழகிட்டு ஜாலியா இருக்க வேண்டியது தானே. எனக்கும் நீ பிடிச்சிருக்கு, உனக்கும் நீ பிடிக்கும், அப்ப நீ பேசலாம்ல. எதுக்கு இப்படி பிளாக் பண்ணி வச்சுட்டு சண்டை போட்டுட்டு இதெல்லாம் நல்லாவா இருக்கு?
இல்லை, நான் பேச மாட்டேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், காலேஜுக்கு அப்புறம்தான் நான் எதாக இருந்தாலும் பேசுவேன். அதுக்கு முன்னாடி உன் கூட பேசுறது, வெளியே போகிறது, இந்த மாதிரிலாம் இருக்க மாட்டேன். உனக்கு உங்கள் அத்தை பிள்ளையவே அதுக்கு முன்னாடி பிடிச்சிருந்துச்சுன்னா நீ அவங்கக்கிட்டே பேசு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இங்க பாரு, அதெல்லாம் நீ சொல்லாத. எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். எனக்கு உன்னைய தான் பிடிச்சிருக்கு, வேற யாரையும் பிடிக்காது எனக்கு. ஏய் சந்தியா லூசு, என்னத்துக்கு இப்ப நீ அழுதுகிட்டு இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ முத தூர போ. யாராவது பார்த்தாங்கன்னா பிரச்சனை ஆயிரும். ஒழுங்கா தூர போ சரண்.
சாரி சந்தியா, இனிமே நான் கோவப்பட மாட்டேன். நீ எங்க அத்தை பொண்ணு கூட என்னைய கம்பேர் பண்ணதுனால தான் எனக்கு கோவம் வந்துருச்சு. எனக்கு உன்னை எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா? நீ என்கிட்ட பேச மாட்டேங்கிறேன்னு தான் எனக்கு கோவம் வருது. நீ என்னைய பிளாக் பண்ணி வச்சிருக்கேன்னு. ஒழுங்கா முதல் என்னைய அன்பிளாக் பண்ணு. நீ ஓயாமலாம் என்கிட்ட எதுவும் பேச வேண்டாம். எப்பனா குட் மார்னிங் குட் நைட் இது மட்டும் அனுப்புனா கூட போதும். முதல் ஃபோனை கொடு. அழுதுகிட்டே இருக்காத சந்தியா, யாராவது பார்த்தா என்னைய தப்பா நினைக்க போறாங்க, ஏதோ இந்த பையன் இந்த பிள்ளைய டார்ச்சர் பண்றான் போலன்னு.
வேண்டாம் சரண், உன் நம்பர் என் செல்லில் பிளாக்லேயே இருக்கட்டும்.
முத நீ உன் செல்லதா.
சரண் சும்மா இரு, கொண்டா ஃபோனதா.
இரு இரு, அன்பிளாக் பண்ணிட்டு தாரேன்.
எம்மா குறுக்கெல்லாம் முறிஞ்சு போச்சப்பா.
என்ன சின்ன பொண்ணு நல்லா ஜாலியா இருந்திருக்குமே.
செருப்பு நாங்களே உளுந்து வாரி எழுந்து வந்திருக்கோம். உனக்கு நல்லா ஜாலியாக தெரியுதா எங்களை பார்க்க?
அதான் நாங்க பாத்துக்கிட்டே இருந்தோமே. ம் சரி சரி வாங்க அடுத்த ரவுண்டு போவோம்.
ஆமாம் சோனி, நீங்கள் ரெண்டு பேரும் தான் நிற்கியே. இவளை எங்க சந்தியா எங்கே காணோம்?
அவ எங்க கூடங்கன்னு தானே நின்னா? ஐயோ எங்க போய் தொலைஞ்சா காணுமே அவள. எத்தே அவ இவ்வளவு நேரம் இங்க தான் நின்னா, எங்க போனான்னு தெரியல சொல்லாம கொள்ளாம. எல்லாம் சோனி உனக்கு நல்லா தெரியுமா அவ இங்கதான் நின்னான்னு? ஆமாக்கா, உங்களெல்லாம் கிண்டல் பண்ணிக்கிட்டு நாங்க மூணு பேரும் இங்கே தான் நின்னோம். ஆமா, நாங்க உங்க வேலையை பார்த்துட்டு அவளை கவனிக்கலையே.
சரி சரி, இங்கே எங்கனையா தான் நிற்பா. ஃபோன் அடிச்சு கேட்டால் தெரிய போகுது. ஃபோன் அடிச்சு பாரு சோனி.
ஆ சரித்தே. அம்மா போனு தான் கையில இருக்குல்ல, எங்க போனா என்னன்னு கேட்டுக்கிடலாம். வேற ஒருவேளை பாத்ரூம் கித்ரூம் கூட போனாலும் போயிருப்பாள்ல. எக்கோ இவ்வளோ வர்ற மாதிரி தெரியல. நம்மளே வேணா யார்ட்டையாவது கேட்டு கேட்டாவது பாத்ரூம் எங்க இருக்குன்னு போயிட்டு வந்துருவோம்க்கோ. இதுக்கு மேலலாம் தாங்காது. சரி சரசு வா நம்ம போவோம். வேற நம்மளே எல்லா இடமும் போய் கத்துக்கிடணும்ல. எங்க இருந்தாலும் இது உள்ளதானே சுத்திக்கிட்டு இருக்க போறாளுவே. அவளே நம்மள தேடி வருவாளுவே. வாங்க பத்ராளியக்கோ, யார்ட்டையாவது கேட்டு போவோம். ஆ சரி லட்சுமி.
இந்தா உன் ஃபோன். இங்க பாரு சந்தியா, இனிமே நீ பிளாக் பண்ணாத. நான் எல்லாத்துல இருந்தும் அன்பிளாக் பண்ணிட்டேனே. தயவு செய்து பிளாக் பண்ணாத. எதா இருந்தாலும் கோவமா இருந்தா கூட என்கிட்ட சொல்லு. சும்மா நீயே மனசுக்குள்ள ஏதாவது ஒன்று நினைச்சுக்கிட்டு பிளாக் பண்ணிட்டு போகாத.
ஐயோ என் தங்கச்சி தான் ஃபோன் அடிக்கா.
யார் உங்க தங்கச்சி சோனியா?
ஆமாம் அவ தான். எனக்கு இப்போ என்ன சொல்லன்னு தெரியலையே. அவ தான் என்னைய தேடி ஃபோன் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். எங்கே காணோன்னு. அச்சோ எனக்கு பயமாக இருக்குது. ரைடு முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் தேடுறாங்களோ என்னமோ தெரில. பெரிய பொண்ணத்த உமாக்காலாம் இருப்பாங்க. என்ன சொல்லுவேன் அவங்கக்கிட்ட? ஏதாவது ஐடியா சொல்லல.
ஏதாவது இங்க பக்கத்துல ரைடு போனேன்னு சொல்லு.
ஒரு ரைடு கூட நான் காலையிலேருந்து ஜாலியாக போகல. நேற்று உன்னைய பீச்சில் அந்த உங்கள் அத்தை பொண்ணோட பார்த்ததுலேருந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனாலே நான் ஒரு மாதிரி கவலையிலே இருந்தேன். அதனால் எந்த ரைடுமே நான் என்ஜாய் பண்ணவே இல்லை. இப்போ நான் தனியாக ரைடு போனேன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. காலையிலேருந்து அவ்வளோ ஏன் ஒரு மாதிரி இருக்கா ஒரு மாதிரி இருக்கா உடம்பு சரியில்லையான்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் இப்போ ரைடு போனேன்னு சொன்னால் கண்டிப்பாக போய் சொல்கிறேன்னு கண்டுபிடிச்சிருவாவ. சரி இரு, நானே ஏதாவது சொல்லி சமாளிக்கேன்.
சரி முத ஃபோன் அட்டன் பண்ணு.
ஆ சரி. ஆ சோனி சொல்லு. சோனி என்ன என்ன வெண்ண நீக்கிட்டு எங்க இருக்க லூசு கிறுக்கி? நீ மட்டும் தனியா எந்த அளவு போய் தொலைஞ்ச? நாங்களும் அங்க தானே இருக்கோம். எங்கிட்ட எங்க போனாலும் சொல்லிட்டு போனோம்னு தெரியாண்டாமாவே. இப்போ எங்க இருக்க பாக்கிருக்கி? ஆ அங்கதான்பா பக்கத்துல ரெஸ்ட் ரூம் போயிருந்தேன். இந்த வாரேன் வாரேன். ரெஸ்ட் ரூம்க்கா? எங்க இருக்கு ரெஸ்ட் ரூம்?
ரெஸ்ட் ரூமுக்கா போனாலும்?
ஆமாத்தே, சொல்லாம கொள்ளாம போய் தொலைஞ்சிருக்கா கிறுக்கி.
சரி எங்கன இருக்குன்னு சொல்லி கேளு. எந்த விளையாட்டு விளையாடுறது பக்கம்னு நம்ம அங்கே போவோம்.
ஆ சரி தே. எப்ப கிறுக்கி ரெஸ்ட் ரூம் எங்க இருக்கு? ஐயோ ரெஸ்ட் ரூம் எங்க இருக்குன்னு கேட்காலே நான் இப்போ என்ன பதில் சொல்ல?
எனக்கே ரெஸ்ட் ரூம் எங்கே இருக்குன்னு தெரியாதே.
சந்தியா, ரெஸ்ட் ரூமா? ரெஸ்ட் ரூம் வந்து இந்த என்ட்ரன்ஸ் பக்கத்துல நம்ம வந்துட்டு இருந்தோம்ல, ஃபர்ஸ்ட் கேம் ஃப்ரீ ஃபால் விளையாடுவோம் பாரு, அதுக்கு பக்கத்துல அந்த சைடு ரைட் சைடுல இருக்கு ரெஸ்ட் ரூம். அதுக்கப்புறம் அதை தாண்டி இங்க ஃப்ரண்ட்ல வந்தோன்னா இங்க கேபிள் கார் ஒன்று சின்னதா போகும் பாரு, அங்கேயும் ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்கு. ரெண்டு ரெஸ்ட் ரூம் இருக்கு. ஏதாவது ஒன்று சொல்லி விடு.
அப்படியா? இரு, நான் அப்போ அப்படியே சொல்லிடுறேன். ஆ சோனி, நான் இந்த பக்கம் என்ட்ரன்ஸ் பக்கம் வந்துட்டேன் பார்த்துக்க. அந்த ஃப்ரீ ஃபால் கேம் விளாடணும்ல, அதுக்கு முன்னாடி அந்த பக்கம் ஒரு ரெஸ்ட் ரூம் இருந்துச்சு, அங்கே போயிட்டு வரேன். எனக்கு என்ட்ரன்ஸ் பக்கம் போயிருக்கியா? ஆமாம். அவ்வளோ தூரமா போனேன்? சரி, நீங்கள் அங்கேயே இருங்க, நான் வாரேன் நீங்கள் இருக்க இடத்துக்கு. போறவ சொல்லிட்டு போக மாட்டியதா கிறுக்கி. சரி சரி, கோவப்படாத சோனி, நான் வந்துடுறேன், சீக்கிரம் வந்துடுறேன். ம் சரி, சீக்கிரம் வந்து தொலை. ஷப்பாடி, எப்படியோ ஒரு வழியா எங்கள் சோனியை நான் சமாளிச்சிட்டேன். தேங்க்ஸ்ல சரண், நான் மாட்டிக்கிடவே இன்னைக்கு செத்தேன்னு நினச்சேன். எப்படியோ எதாவது சொல்லி சமாளிச்சாச்சு. சரி, அதைய தேடுவா, நான் கிளம்புறேன் என்ன?
எப்பா கடைசியா ஒரு வழியா உன் மூஞ்சில நான் ஒரு சிரிப்பை பார்த்துட்டேன்.
மூஞ்சி தூரப்போ.
சரி சரி, இனிமே ரைடு நம்ம சேர்ந்து போலாமா?
ஆ, உனக்கு நல்ல ஆசை தான். உன்னைய எல்லாருக்கும் எங்கள் வீட்டில் தெரியும். உன்னைய பார்த்த உடனே பெரிய பொண்ணாக்கா உமாக்காலாம் கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால நம்மளாம் சேர்ந்து ரைடு போக முடியாது. மூடிக்கிட்டு அமைதியாக உன் வேலையை போய் பார்ப்போம். உன் கூட வந்தவங்களாம் யாரும் உன்னைய தேட மாட்டாங்களா?
ஆமா, அவங்களும் தேடிட்டு தான் இருப்பாங்க. நான் ஏதாவது ஒன்று சொல்லி சமாளிச்சுப்பேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ, உங்களுக்கு என்னப்பா, நீங்களாம் ஆம்பளை பிள்ளை, அதனால உங்களை யாரும் தேடவும் மாட்டாங்க. அவ்வளோ பெருசாக அது தொலைஞ்சு போனாலும் கண்டுக்கிட மாட்டாங்க, எங்கே இருந்தாலும் வந்துருவான்னு. ஆனால் அப்படியே எங்களை உடனே ஒரு 2 நிமிஷம் காணும்னாலும் தேட ஆரம்பிச்சிருவாங்க.
ம் ம் அது சரிதான்.
சரி, நான் போட்டுமா?
ம் சரி, போ போ.
ஒரு நிமிஷம், அதுக்கு முன்னாடி நான் உன்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன். ஆமாம், நீ என்ன விஷயமா சென்னைக்கு வந்த? நீ டூருக்கா வந்த உங்கள் அத்தை ஃபேமிலியோட?
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான். அவங்க ஏதோ ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் இருக்குன்னு சொல்லி வந்தாங்க. அதனால எனக்கும் நீ வேற பிளாக் பண்ணிட்டியா, கஷ்டமா இருந்துச்சு. சரி ஓகே, அப்படியே போலாமே ஜாலியா நம்மளும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்புனாங்களா, அதனால நானும் அப்படியே வந்துட்டேன்.
ஓஹோ, நான் பிளாக் பண்ணிட்டேன் என்னதான் உங்கள் அத்தை பொண்ணு கூட ஜாலியாக ஜல்சா பண்ணலான்னு வந்திருக்க. ஏஹே கேடி.
சரி லூசு, அப்படிலாம் இல்லை, நானே எப்பயும் பேச மாட்டேன். இப்போ வேற வழி இல்லாம நான் சரி அவ வேற ரொம்ப அவளை ஹர்ட் பண்ணாலும் கஷ்டப்படுவாளேன்றதுக்காண்டி என்னன்னா என்னன்னு ஏதோ பேசுவேன்.
சரி சரி, நான் போகிறேன் என்ன.
ஒரு வழியா பாத்ரூம் போயிட்டு வந்தாச்சு. இவ்வளோ தேடிக்கிட்டு இருந்தாலும் வழங்க தான் செய்யும். ஆமா சரசு, இவ்வளோ நம்பி இருந்தாலும் வழங்காது. நம்ம கேட்டு கேட்டு வந்ததுதான் நல்லதா போச்சு. சரி வாங்க போவோம், வேற தேட கிட போறாளுவே. யாரு அவ்வளோலாம் நம்மள தேடுவாளுவே? அவ்வளோ விளாட்டு புத்தியில அங்கன இங்கனையும் விளையாடிக்கிட்டு ஏறிக்கிட்டு சாடிக்கிட்டு குதிக்கிறதுக்கு தான் ஆவாளுவே. அவ்வளோலாம் நம்மள தேட மாட்டாளுவே. இந்த இடத்துக்கு அப்பயே நம்ம வந்தோம். இங்கே தான் பாத்ரூம் இருக்குன்னு பார்க்கல பத்தியில, நம்ம கேட்டு தான் தெரிஞ்சு வர வேண்டியதா இருந்திருக்கு. ஆமா, அந்த பிள்ளைகள மேய்ச்சிக்கிட்டு வரும்போது இங்கே தானே வந்து நின்னே. ஆமாக்கு, சரி வாங்க போவோம். என் வீட்டுக்காருக்கு வேற ஃபோன் அடிச்சு கேட்கணும், சாப்பாடுக்கு பாடு எதுவும் செஞ்சு சாப்பிட்டாரா என்ன ஏதுன்னு. ஆமா சரசு, நானும் காலையில இருந்து அந்த ஆளுக்கு ஃபோன் பண்ணல, ஃபோன் பண்ணணும். எக்கோ, அங்கே நிற்கிறது உங்க பொண்ணு சந்தியா தானே? ஆமா, அவளை மாதிரி தான் தெரியுது. ஒரு பையன்கிட்ட பேசிக்கிட்டு நிக்காளே, யார் அந்த பையன்?
சரி, மதியத்துக்கு மேலே எல்லாரும் வாட்டர் ரைடில் இறங்கினாலும் இறங்கிடுவாங்க. நீ அப்போ வாட்டர் ரைடு இறங்கலன்னு வை, எனக்கு மெசேஜ் பண்ணு. அங்கே ஒரு ஹோஸ்ட் ரூம் அப்புறம் மிரர் ரூம்லாம் இருக்கு, அங்கே நம்ம போகலாம். என்ன?
எது அவங்களுக்கு தெரியாமலா? வாய்ப்பே இல்லை. நான்லாம் வரமாட்டேன். நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க தனியாக, நான் தனியாக என்ஜாய் பண்ணிக்கிறேன். என்ன? சரி, ஓகே, பாய்.
சந்தியா.
ஐயோ சரணி, எங்கள் அம்மா. இல்லை, நீ அப்படியே திரும்பி பார்க்காம இப்படியே போயிரு இந்த பக்கமா. எங்கள் அம்மா எதிர்கால தான் நிற்காவ, தூரமாக நிற்கவ, அதனால உன்னையே தெரியாது. நீ இப்படியே போயிரு தயவு செய்து, ப்ளீஸ்.
ஆ சரி சந்தியா, அப்புறம் பாப்பேன்.
ஆ போ போ. ஆ என்ன எம்மா, என்னம்மா நீங்கள் எங்கே?
நாங்க வாரதெல்லாம் இருக்கட்டும், நீ யார்கிட்ட பேசிக்கிட்டுங்க தனியா நிக்க? பெரிய பொண்ணு உமாலாம் எங்க? உன் தங்கச்சி சோனிலாம் காணோம். நீ மட்டும் இங்க தனியா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஆளாளுக்கு ஒரு தசையில விளையாடிக்கிட்டு இருக்கீங்களோ?
ஏம்மா இல்லைம்மா, நான் ரெஸ்ட் ரூம் போகலான்னு வந்தேன்.
அதுக்கு இப்படி தனியாவா வருவாவ? கூட யாரையாவது கூட்டுக்கிட்டு வர வேண்டியது தானே.
ஏம்மா அதெல்லாம் இங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, அங்கங்கே பாத்ரூம் இருக்கு.
சரி சந்தியா, அந்த பையன் யாரு உன்கிட்ட பேசிட்டு நின்னாப்புல இருந்தது?
ஆ அது யாருன்னு தெரில, தண்ணிக்கு பிடிச்சி குடிக்கிற இடம் ஏதாவது இங்கே இருக்கான்னு சொல்லி கேட்டாங்க, எனக்கு தெரியலன்னு சொன்னேன்.
அப்படியா? நான் கூட உனக்கு தெரிஞ்ச பையன் தானோன்னு நினைச்சிட்டேன்.
ஆ நினைப்பிய நினைப்பிய, ஒரு பொண்ணு ஒரு பையன்கிட்ட பேசிடப்படாத, உடனே அவ்வளோ வரம் தப்பாக தான் நினைக்கிது. இதுக்கு தான் எதுவுமே சொல்ல முடிய மாட்டேங்க வீட்டில்.
சரி சரி, இப்படி தனியாலாம் எங்கேயும் போகக்கூடாது, வா சேர்ந்து போவோம். இப்ப சோனி எங்க இருக்கலாம்? போனுங்கிற போட்டியா அப்படி?
ஆ அவங்களாம் நான் அங்கே தான் நின்னாங்க, கிரேசி ஹார்ஸ்னு ஒரு ரைடு பக்கத்தில். நான் இந்த வாரேன்னு சொன்னேன். இந்த வாங்க நம்மளாம் அங்கே போவோம்.
சரி வா. என் மாமனார் மாமியார்லாம் எங்க இருக்காவளோ தெரியல. நம்ம பாட்டுக்கு அவியில என்ட்ரன்ஸ் பக்கத்துலயே அங்கே உட்கார வச்சுட்டு மரத்தடியில உட்கார வச்சுட்டு வந்துட்டோம். போகும்போது கூட்டிட்டு பத்திரமா போக வேண்டியதுதான், வேற என்ன பண்ண? ஆமாக்கா, அப்படிதான் பண்ணணும். மதியத்துக்கு சாப்பாடை மட்டும் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கூட தண்ணி விளாட தண்ணி பக்கத்தில் விளாடுறதுக்கு போனோம்னாலுவல அங்கே ஒரு ஓரமாக உட்கார வச்சிட வேண்டியதுதான். என்ன உங்களுக்கு மட்டும் பர்கர்லாம் வாங்கியிருக்கீங்க?
நான் தான் கேட்டேன்ல, உங்களுக்குலாம் ஏதாவது வேணுமான்னு. எல்லாரும் வேண்டாம் வேண்டாம்னு தானே சொன்னீங்க.
சொன்னா இருந்தாலும் நீங்க மட்டும் ஒத்தையில வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
ஐயோ எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குப்பா, பசிக்கிற மாதிரி வேற இருக்கு. அதனால தான் நான் பர்கர் வாங்கி சாப்பிடுறேன். உனக்கும் வேணும்னா வாங்கி சாப்பிடு.
ஐயோ, இப்போ பர்கர் வாங்கி சாப்பிட்டா வேற மதியம் சாப்பாடு சாப்பிட முடியாது. மதியம் பிரியாணி வாங்கி கேட்கணும்னு இருக்கேன் உங்ககிட்ட. இப்பதான் மணி 12, 1 மணிக்கு சாப்பிடுவோம். அதுக்கு முன்னாடி என்னத்துக்கு இப்போ பர்கர் ஜூஸ் மட்டும் இந்த வெயிலுக்கு வாங்கி குடிக்க வேண்டியதானே நீங்க?
நான் பசி தாங்க மாட்டேப்பா.
ஆமாம் சஞ்சய், சரண் எங்க? நம்ம கூட தானே வந்துக்கிட்டு இருந்தான், ஆளை காணோம்.
அவன் ரெஸ்ட் ரூம் போனானா? இன்னும் ஆளை காணோம். இந்த ஃபோன் பண்ணி பார்ப்போம். நீங்க ஜூஸை குடிங்க, வருவான். வந்தானா அப்புறம் அவனை மட்டும் வந்து கூட ஜூஸை குடிக்க சொல்லிக்கிடலாம். அவன் என்ன வேற சின்ன பையனா, அவனை நம்ம தேடி அலையதுக்கு எங்க இருந்தாலும் இங்கே தான் சுத்திட்டு இருப்பான், வருவான். நீங்க ஜூஸை குடிங்கம்மா.
அப்படின்னா கையோட சாப்பாடும் அவ்வளோ சாப்பிட்டுட்டே போயிடலான்னு தோணுது எனக்கு. இங்கே கூட்டமாக இருக்க, வர்றதுக்கு மறுபடியும் வந்து சாப்பாட்டுக்கு மறுபடியும் டோக்கன் எடுக்கணும், போயிட்டு லைனில் நிற்கணும். இங்கே எல்லாத்துக்கும் லைனு, அது நினச்சாலே எரிச்சலாக வருது.
எம்மா நிறைய சாப்பிட்டுட்டேன்னு வைங்க, அந்த பெரிய பெரிய ரைடுக்கெல்லாம் போக முடியாது. அதனால தான் நான் இப்போ ஒரு சின்னதாக பர்கர் மட்டும் வாங்கி சாப்பிட்றேன் எனர்ஜிக்கு. அந்த ரைடெல்லாம் போயிட்டு வந்து அப்படின்னு சாப்பாடு சாப்பிடலாம்.
இல்லை இருக்க கூட்டத்தை பார்த்தா சாப்பாடு முடிஞ்சிட்டுன்னு சொல்லிட போகிறாங்களே, வேற பட்னியாக தான் கிடக்கணும். அதுக்கு தான் சொல்லியேன்.
அதெல்லாம் இருக்குமா.
எப்படியோ 2, 2:30க்குள்ள வந்து சாப்பிட்டோம்னா சாப்பாடு இருக்கும். 3 மணிக்கு மேலே வந்தாதான் கொஞ்சம் கஷ்டம், சாப்பாடெல்லாம் முடிஞ்சிடும்.
அப்ப சஞ்சய் தான் சீக்கிரமா எல்லா பெரிய பெரிய ரைடும் போயிட்டு வந்துருவோம் என்ன? அடுத்து எங்க ரோலர் கோஸ்டர் தானே?
ஆமா.
நல்லா பர்க்கரை தின்னுட்டு வேற வாந்தி கிந்தி எடுத்துடாதீங்கப்பா, யார் தலையிலயாவது விழுந்துரும்.
ஹே வாண்டு, ரொம்ப கலாய்க்காத என்ன?
இல்ல சொன்னேன். சஞ்சய் சரணத்தனுக்கு ஃபோன் பண்ணா.
சரணி அவன் வருவான், அவன் என்ன சின்ன குழந்தையா?
இல்ல வந்தாங்கன்னா நம்ம கூடயே எல்லா ரைடும் வருவாங்கல்ல, அதான். உனக்கு வாம் பிரச்சனை. போடி வாயை முடிட்டு ஐச தின்னு உருகி ஊத்துது.